ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் நேரலையில் பொதுமக்களின் கேள்விகளுக்கு உலகறிய ஊடகத்தில் பதில் சொல்வாரா? ஓராண்டாய் தொடர் பயணங்கள். மக்களுடன் நேரடி சந்திப்பு. அதிரடி கேள்விகளுக்கு அர்த்தமுள்ள பதில்கள். அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். உங்களில் ஒருவர், உங்களுக்காக ஒருவராய் மாறியவர். உங்களின் மனம் திறந்த கேள்விகளுக்கு நேரலையில் பதிலளிக்கிறார். அன்புமணியிடம் 50 கேள்விகள். வேட்பாளர் அன்புமணியாக மட்டுமல்ல, இந்த தமிழகம் வேண்டி நிற்கும் மாற்றங்களை கொண்டு வரும் உங்களின் நண்பனாய்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.
முகம் தெரியாமல் கைபேசியின் வாயிலாக நீங்கள் கேட்கும் அத்தனை கேள்விகளுக்கும் முக மலர்ச்சியோடு இந்த தமிழக மலர்ச்சியையும் கருத்தில் கொள்ளும் முத்தான பதில்கள்.
வேண்டும் ஒரு மாற்றம்.
நேரலையில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு மட்டுமல்ல, சமூகத்தின் அக்கறையின் பால் மின்னஞ்சல் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் கேட்கும் அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறார். உங்களது கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி anbumani4cm@makkal.tv அல்லது எங்களது வாட்ஸ்அப் எண் 9600122288 என்ற எண்ணிற்கு கேள்விகளை அனுப்பலாம். உங்களுடைய கேள்விகள் ஏப்ரல் 3 மாலை 4 மணிக்குள் எங்களுக்கு கிடைக்குமாறு அனுப்பிவிடுங்கள்.